நாம் தமிழர் கட்சியிலிருந்து மகளிர் பாசறை நிர்வாகி காளியம்மாள் பிரகாசம் விலக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் விலகி வரும் நிலையில் காளியம்மாள் தூத்துக்குடி மணப்பாட்டில் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் கட்சியின் பெயரை குறிப்பிடாமல் அழைப்பிதழ் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அவர் நாதகவிலிருந்து வெளியேறுகிறாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. கூடுதல் விவரம் செய்த சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், கடந்த சில மாதங்களாக நாம் தமிழர் கட்சி நிகழ்வில் பங்கேற்காமல் இருந்து வந்த காளியம்மாள் நாதகவிலிருந்து விலகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் தனது பொறுப்புகளில் இருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மணப்பாட்டில் அடுத்த மாதம் நடைபெற உள்ள உறவுகள் சங்கம் நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் பங்கேற்பாளராக பத்திரிகை ஒன்று என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த பத்திரிகையில் தனது பெயர் காளிய காளியம்மாள் பிரகாசம் சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிட வேண்டும் என்றும், நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த பொறுப்புகள் எதுவும் போட வேண்டாம், சமூக செயற்பாட்டாளர் என்று பத்திரிகையில் போட்டிட்டு தற்போது என்பது அது வெளியாகி இருக்கிறது. அதாவது இதை காளியம்மாள் தான் இப்படி போட்டு வெளியாகப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அவர் தொடர்ந்து கட்சி நிகழ்ச்சியில் இருந்து விலகி இருந்த நிலையில் அவர் தற்போது சமூக செயற்பாட்டாளர் பத்திரிகையில் அச்சிடப்பட்டுள்ளது. அதாவது அடுத்த மாதம் நடைபெற உள்ள உறவுகள் சங்கம் நிகழ்ச்சியில் இது கட்சி சார்பற்ற நிகழ்ச்சி என்பதால் என்னுடைய பெயர் அச்சிடப்படவில்லை என்றும் காளியம்மா காளியம்மாள் அவர் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து பல்வேறு நிர்வாகிகள் என்பது விலகி வரக்கூடிய நிலையில தற்போது இந்த பத்திரிகை என்பது அவர் பெயர் வந்து சமூக செயற்பாட்டாளர் என்பது வெளியாகி இருக்கிற சூழ்நிலை ஒரு பரபரப்பான நிலை என்பது உருவாகி இருக்கிறது. ராம்குமார்.
சுரேஷ், தகவலுக்கு நன்றி.